வில் வளைத்தல் என்பது நிகழுமா? சீதையை மணக்கும் மணாளன் வருவானா என்று சனகன் ஒரு பக்கம் ஏங்கிக் கொண்டிருக்க, வில்லை ஒடித்தவன் தான் முன்னர் கண்ட ஆடவனா இல்லை வேறு ஒருவரா? வேறு ஒருவரானால் நான் உயிர் துறப்பேன் என்று சீதை ஒரு புறம் இருக்க, இவற்றிற்கெல்லாம் விடை கூறும் பகுதிதான் கார்முகப்படலம். கம்பராமாயணத்தில் கார்முகப்படலத்தில் வரும் கதை நிகழ்வைத்தான் நாம் இன்று கேட்க போகிறோம். தமிழ் மொழி கதையொலியில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். கார்முகம் என்பது வில்லை குறிக்கும். ராமன் சிவதனுசில், அதாவது வில்லில் நாணேற்றி முறித்த நிகழ்வை கூறும் பகுதி தான் இந்த கார்முகப்படலம். சனகன் விஸ்வாமித்திரரிடம் சொல்றாரு, சீதையை திருமணம் செய்வதற்காக வைத்த இந்த வில்லை முறிக்கும் பொருட்டு தோற்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த சிறு வில்லுல நாணேற்றுனாங்கன்னா நான் துன்பக்கடலின்றும் நீங்குவேன், சீதையின் திருமணமும் நடைபெறும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே காவலர்களுக்கு ஜனகன் கட்டளையிடுறாரு, சிவதனுசை எடுத்து வரும்படி. நான்கு ஏவலர்கள் புறப்பட்டு போறாங்க. சனகனுடைய கட்டளைப்படி அந்த சிவதனுசை அறுபதனாயிரம் வீரர்கள் சுமந்துட்டு வராங்க. ஆயிரக்கணக்கோர் அந்த சிவதனுசை சுமந்து வர அதனை பார்ப்பதற்காக மக்கள் முழுவதும் திரண்டிருந்தாங்க. திருமாலை தவிர வேறு ஒருவரால் இவ்வில்லை முறிக்க முடியாது. வந்திருப்பவன் திருமாலாயின் இவ்வில்லை அவன் முறிப்பான் என நகர மக்கள் பேசிக்கிட்டாங்க. இதனை வில் என்று சொல்வதை விட பொன்மயமான மேருமலை அப்படின்னே சொல்லலாம். இதனை பிரம்மன் தன் தவ வலிமையால உருவாக்கியிருக்கான். முற்காலத்துல இந்த வில்லுல நாணேற்றியவன் எவனோ அப்படின்னு நகர மக்கள் பலவாறு பேசிக்கிறாங்க அந்த வில்லை பற்றி. இத்துணை பெரிய வில்லுக்கு இலக்கு இவ்வுலகில் இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. நகர மக்கள் இப்படியெல்லாம் பேசி கொண்டிருக்க ஜனகன் முன் அந்த வில்லை பணியாளர்கள் கொண்டு வந்து வச்சாங்க. அந்த வில்லை பார்த்த பல நாட்டு வேந்தர்களும் இதனை வளைக்க முடியாது அப்படின்னு சொல்லி நடுங்க தொடங்கினாங்க. ராமனுடைய பேரழகை கண்ட ஜனகனோ அவனுக்கு சீதையை மணம் முடிக்க நினைச்சான். அதற்கு தடையாக இந்த சிவதனுசு உள்ளதே அப்படின்னு நினைச்சான். இப்படி சனகன் நினைத்து கொண்டிருக்க புரோகிதராகிய சதானந்த முனிவர், இந்த சிவதனுசு எப்படி இந்த ஜனக மன்னனிடம் வந்தது? சீதையை திருமணம் செய்ய வேண்டுமென்றால் இந்த சிவதனுசில் நாணேற்ற வேண்டும், இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத விளக்கி சொல்றாரு. ஒரு சமயம் தக்கன் தான் செய்த யாகத்தில் பார்வதி தேவியை அவமதிச்சிடுறாரு. அவனை அழிப்பதற்காக சிவன் இந்த பெரிய வில்லை எடுத்து போறாரு. சினகொண்ட சிவபிரான் பார்வதியை அவமதித்த தக்கன் யாகத்திற்கு உதவிய தேவர்களை நிலைகெட்டு ஓடச் செய்கிறாரு. தக்கன் யாகத்திற்கு அமைத்திருந்த அக்னி குண்டத்தை அழித்த பின்பே சிவனுடைய கோபம் தணியுது. சிவபெருமானுடைய கோபம் தணிந்த பிறகும் அவர் கையில் இருக்கும் வில்லை கண்டு தேவர்கள் நடுங்கினாங்க. அதனை கண்ட சிவன் அந்த வில்லை ஜனகன் குலத்து முன்னோனான வாளுடை உழவன், அதாவது தேவராதன் என்பவனிடம் கொடுத்து வச்சாரு. இப்படிப்பட்ட வில்லின் வலிமையை நான் கூறவும் வேண்டுமோ அப்படின்னு சதானந்த முனிவர் சொல்றாரு. அதன் பின்னர் ஜனகனுக்கு மகளாக தோன்றிய சீதையின் வரலாற்றையும் சொல்ல தொடங்குறாரு. பொன் கலப்பையில் வைரத்தால் செய்த கொலுவை அமைத்து யாகம் செய்வதற்குரிய நிலத்தை பலமுறை சனகன் உழுதான். அவ்வாறு நிலத்தை உழுதபோது கொழுமுனையில் பாற்கடலில் அமுதத்தினுடைய லக்குமி தோன்றியது போல சீதை தோன்றினாள் அப்படின்னு சதானந்தன் சொல்றாரு. அழகு என்பது என்னை கைகொள் என்று இவளை அடைந்திட்டது. சீதை பூமியிலிருந்து வெளிப்பட்ட பிறகு மற்ற மங்கையர் யாவரும் பொலிவை இழந்தனர். திருப்பாற்கடலிலே தோன்றிய மகாலட்சுமியை தேவர் அனைவரும் விரும்பியது போல சீதையை நிலவுலக மன்னர் யாவரும் விரும்பினர் என பலவாறாக பாராட்டிய சதானந்தன் சீதையின் திருமணம் குறித்து பேசிய அரசர்களை பார்த்து, சிவன் போரிலே பயன்படுத்திய இந்த வில்லை எடுத்து வளைத்தவனே சீதையை சீதையை மணப்பதற்குரியவன் என ஜனகன் உறுதியாகச் சொன்னான். வந்த அரசர்கள் சிவதனுசை கொணர்க என அவ்வாறே அத்தனுசு கொண்டு வரப்பட்டது. அவ்வில்லை அவர்களால் கையால் கூட அசைக்க முடியவில்லை. அவர்கள் சீதையின் மீதுள்ள விருப்பத்தாலும் தோல்வியால் நேர்ந்த அவமானத்தாலும் ஜனக மன்னனுடன் போர் செய்யத் தொடங்கினாங்க. ஜனகனின் சேனை சிறியதாக இருந்தாலும் மற்ற அரசர்களின் சேனை பெரியதாக இருந்தாலும் வெற்றியாகிய பயனை அவர்கள் பெறவில்லை. ஜனகன் சேனை குறைவதைக் கண்ட தேவர்கள் தமது சதுரங்க சேனையை கொடுத்து உதவுனாங்க. அதனை கண்ட அரசர்கள் இரவோடு இரவாக அஞ்சி ஓடுனாங்க. அன்று முதல் இன்று வரை பயந்தோடிய மன்னர் திரும்பி வரவே இல்லை. இந்த ராமபிரான் வில்லில் நாணேற்றினால் சீதையின் அழகு நலம் பாழாகாது என்றான் சதானந்தன். அவன் கருத்திற்கு உடன்பட்டது போல விஸ்வாமித்திரர் தலையசைக்கிறாரு. ராமனை பார்க்கிறாரு. அவரது ஆணைக்கு உட்பட்டது போல ராமபிரானும் சிவதனுசை பார்க்கிறாரு. வேள்வியில தோன்றும் அக்னி போல எழுந்த சிவபிரான் சிவதனுசு உள்ள இடத்தை அடைந்தாரு. ராமன் வில்லை தவறாது முறிப்பான் என்ற எண்ணத்தில் இவ்வில்லிற்றது என்றனர் தேவர். முனிவர்கள் ராமனுக்கு நல்வாழ்த்துக்களை சொல்றாங்க. விஸ்வாமித்திரன் கட்டளையிட ராமன் சிவதனுசை முறிப்பதற்கு முன் மங்கையர் மனதில் மலரம்புகளை ஏவியதால் மன்மதன் பல வில்லை முறித்தான். மகளிர் ராமனது பேரழகில் மயங்கினர் என்பது கருத்து. சீதையை ராமன் மணம் செய்யாமல் போனால் அவள் நல்வாழ்வு பெற தவறுவாள் அப்படின்னு மகளிர் நினைக்கிறாங்க. சீதையின் திருமணம் நடைபெறவில்லை என்றால் அவள் நெருப்பில் புகுந்து இறப்பாள் அப்படின்னும் சிலர் சொல்றாங்க. சனகன் சீதையின் ம திருமணத்தை முடிக்க உண்மையிலேயே விருப்பமுள்ளவனாயிருந்தால் ராமனை கண்டவுடன் மணம் முடித்திருக்க வேண்டும். அதை விடுத்து சிவதனுசை கொண்டு வந்து வைத்தது அறியாமையுடைய செயல். இந்த சிறுவன் சிவதனுசை முறிப்பானோ என்று சில மாதர்கள் நினைத்தனர். தத்துவ ஞானம் பெற்ற விஸ்வாமித்திரனுக்கு சிறிதும் நாணமில்லை. அதனால்தான் இவ்வில்லை முறிப்பதற்கு ராமனுக்கு அனுமதி அளித்தான். ஒருவேளை ராமன் சிவதனுசை முறிக்காமல் போனால் சீதை நல்வாழ்வை இழப்பாள் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. இப்படி மயில் போன்ற சாயலை உடைய மகளிர் இவ்வாறு கூறிக்கொண்டிருக்கவும் முனிவர்கள் வாழ்த்து சொல்லவும் தேவர்கள் மகிழ்ச்சியடையவும் மேருவும் காளையும் நாணம் அடையும்படி ராமன் வில் இருந்த இடத்தை அடைந்தான். ராமன் பெரிய பொன் மலையை போன்ற சிவதனுசை கையில் எடுத்தது சீதைக்கு சூட்டுவதற்கு எடுத்த மலர் மாலை போன்றிருந்தது. அந்த அவையில கூடியிருந்தோர் எல்லோரும் ராமன் வில்லை முறிப்பதை பார்க்காமல் போய்விடுவோமோ அப்படின்னு கண்ணிமைக்காம பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அவர்கள் இராமன் வில்லெடுத்ததையும் அது முறிந்ததையும் பார்த்தார்களேயன்றி அதில் நாண் ஏற்றியதைப் பார்க்கவே இல்லை. அவ்வில் இற்றதனால் எழுந்த ஓசையினால் இந்த மூவுலகிலும் உள்ளோருக்கும் பயம் பிறந்தது. வில் இற்ற ஓசையைக் கேட்ட தேவர்கள் முதலில் அச்சமடைந்தவராயினும் ஜனகர்க்கு நல்வினை வந்தது என பூமாலை பொழிந்தனர். முனிவர்கள் வாழ்த்தொலி எழுப்பினர். இராமன் சிவதனுசை முறித்ததினால் சீதைக்கு மணம் நடக்கப் போகின்றது என்ற மகிழ்ச்சியில் மிதிலை நகர மக்கள் எல்லோரும் மலர் மாலை வீசி ஆரவாரம் செய்தாங்க. இராமனைக் கண்ட மிதிலை நகரத்த மக்கள் இவன் தவப்புதல்வன் என்றனர். செந்தாமரைக் கண்ணனாகிய திருமாலே என்றார்கள். திருப்பாற்கடலில் தங்கியிருக்கும் திருமாலே என்றனர். இவனை மானிடன் என்போர் அறியாமையுடையோர் என்றனர். இராமனது அழகைக் காண சீதைக்கு ஆயிரம் கண்கள் வேண்டும். சீதையின் அழகைக் காண இராமனுக்கு ஆயிரம் கண்கள் வேண்டும். இவனது தம்பியின் அழகைப் பாருங்கள். இவர்களைப் பெற்றதால் இப்பூவுலகம் தவம் செய்துள்ளது என்பர் சிலர். இக்குமாரர்களை அழைத்து வந்த விசுவாமித்திரரை வணங்குவர் சிலர். அரசபையில் இராமன் நிலை இவ்வாறிருக்க கன்னி மாடத்தில் நிகழ்ந்ததை கூறுவோம் என்கிறார் கவிச்சக்கரவர்த்தி. இரவு பொழுதும் நிலவும் மெல்ல நீங்கியது. இராமனை மீண்டும் காண்போம் என்ற விருப்பத்தினால் சீதையின் உயிர் சிறிது இருந்தது. இராமனது வில்லும் கையும் அம்பறாத் துணியும் தோலும் பூணூலும் மார்புமாக உள்ளது சீதையின் உயிர். அவனைக் கண்டால் தன்னுயிரும் நிலைக்கும் என வருந்தினாள். இராமனாகிய மேகம் ஒன்று என் உயிராகிய நீரைப் பருகிவிட்டது. அந்த மேகம் என் நெஞ்சில் நிறைந்து என்றும் இருக்கும் என்று வருந்தினாள். கையில் கிடைத்த அமிழ்தத்தைப் பருகாமல் விட்டதைப் போல என் கண் முன்னே தோன்றிய இராமனை விட்டுவிட்டு இப்பொழுது பல பல பேச்சுக்களை பேசுவதால் என்ன பயன் என்று தனக்குத்தானே நொந்து கொண்டாள். சீதை இராமனை எண்ணி பலவாறாக வருந்தினாள். அப்போது சீதையின் தோழி ஒருத்தி வேள்விச்சாலையில் இராமன் சிவதனுசை ஒடித்த செய்தியை கேட்டாள். இனி மேற்கொண்டு நடந்ததை கூறுவோம் அப்படிங்கிறார் கவி. சீதையின் தோழியாகிய மாலை என்பவள் இராமன் வில்லொடித்த செய்தியை தெரிவிக்க ஓடோடி வந்தாள். வந்த தோழி வழக்கமாக செய்வது போல வணங்கவில்லை. அதற்கு மாறாக ஆடி பாடிக் கொண்டிருந்தாள். உன் மகிழ்ச்சிக்கு காரணம் என்ன என்று சொல் என சீதை கேட்க அவ சொல்லத் தொடங்கினா. ஒப்பற்ற ஆட்சி செய்யும் தசரத சக்கரவர்த்தியின் புதல்வன் மன்மதனைக் காட்டிலும் பேரழகு படைத்தவன், பாம்பணை மேல் பள்ளி கொண்ட திருமாலின் திருவவதாரம் என்று சொல்லத்தக்கவன், இராமன் என்ற பெயர் படைத்தவன். அவன் தம்பியோடும் விஸ்வாமித்திர முனிவோடும் இந்நகருக்கு வந்துள்ளான். அவருடன் வந்த விஸ்வாமித்திரர் ஜனகனிடம் இவர் சிவதனுசை முறிக்கும் நோக்கோடு வந்துள்ளார் என்று கூற சனகனின் ஆணைப்படி காவலர் அந்த வில்லை கொண்டு வந்தனர். அவனோ அவ்வில்லில் எளிதாக நாண் ஏற்றினான். இதனால் மேலுலகம் நடுங்கியது. இராமன் ஒரு காலால் அவ்வில்லின் ஒரு முனையை மிதித்து கொண்டு தன் தோள் வலிமையால் எளிதாக வளைத்திட்டான். அவ்வளவில் அவ்வில் ஒடிந்து வீழ்ந்தது. வானத்திலிருந்த மலர் மாரி பொழிந்தது. தேவர்கள் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். சீதையும் தன் தோழி சொன்ன வார்த்தையை கேட்டு வில்லை ஒடித்தவன் தான் முன்னர் கண்ட ஆடவனே என மனதில் இருந்த ஐயம் நீங்கப் பெற்றாள். வில்லை முறித்தவன் தான் முன்னர் கன்னிமாடத்திலிருந்து கண்டு களித்தவனேயாவான். ஒருவேளை அவனாக இல்லாமல் போனால் உயிர் இறப்பேன் அப்படின்னு சொல்லி மனதில் உறுதி கொண்டாள். வில் வளைத்தல் என்பது நிகழுமா என ஏக்கம் கொண்டிருந்த சனகன் வில் இற்ற ஓசையை கேட்டு பெருமகிழ்ச்சி அடைந்தான். இத்தொழில் நிகழ்வதற்கு காரணமான விஸ்வாமித்திரனை நோக்கி ஒன்று கூறத் தொடங்கினான். பெருமானே, நீ அழைத்து வந்த புதல்வனுக்கு இன்றே திருமணம் செய்ய விருப்பமா அல்லது தசரத சக்கரவர்த்தியை அழைத்து திருமணம் செய்ய விருப்பமா என கேட்டான். பெற்றோர்களின் அனுமதியின்றி திருமணத்தை முடித்தல் முறையன்று என விஸ்வாமித்திரன் தன் கருத்தை தெரிவிக்க, ஜனகன் அவன் கருத்துக்கு உடன்பட்டு மண ஓலையை தருவதற்கு தசரதனிடம் தூதுனை அனுப்பினான். இத்துடன் கார்முக படலத்தில் வரும் கதை நிகழ்வு முடிந்தது. நன்றி.